எடுத்து
ஏத்தனை கும்ப இறக்காம எனக்கு கொடை கொடுத்து வியாழக்கிழமை குடியிழப்பு, வெள்ளிக்கிழமை எனக்கு கொடை கொடுக்கணும்டா.
எட்டு நாளா எனக்கு கூட கொடுப்பா, எனக்கு ஊட்டு போட்டு தந்தன்னு சொன்னா
வெள்ளிக்கிழமை சாம நடிச்சாம ஏழு பரனு கட்டி ஏழாவது பரனுல ஒருத்திக்கு ஒரு மகா தாயா தலைமகா தலைப்பிள்ளை சூலி கல்யாணம் ஆகாத எட்டு மாத கர்ப்பிணியை எனக்கு பலி கொடுத்தையானா
கேட்டு அந்த எருமை கடா பலி கொடுத்தா. அம்மா தாயா தலைமாவா தலைப்பிள்ள சொல்லி நரபலி கொடுத்தேன்னு சொன்னா
ஆயிரத்தெட்டு சொருவத்துல அரை சொருவம் மூணே முக்கால் நிமிஷம் அடைபடுவேன்.
எங்க ஆண்ட வேம்படியான்னு சொன்னாரு.
இத்தனை பலி கொடுத்து இப்படித்தான் நீ அடைபடுவியா?
ஐயா ஏ அழிப்பாச்சு
ஏ மாயாண்டி, நீ கேட்டதெல்லாம் கொடுத்துருவேன் ஐயா.
கொடுத்துரும்பா.
நீ கடைசி கேட்டிய கல்யாணமாகாத எட்டு மாத கர்ப்பிணியை எங்க போய் பார்க்க?
நான் எங்கடா போய் பார்க்க ஐயா?
ஏ பொலையா, மை போட்டு பாருன்னா.
ஓய் பாரு பாரு,
மை போட்டு பார்த்தா மகளை கண்டான்.
தன் மகளை கண்டான்.
ஏ சுடல, என் வேம்படியான் அழிப்பாச்சு ஆத்தங்கரமாயாண்டி, என் மவ அன்னைக்கு சொன்னாலே அது நீதானா?
ஏ மாயாண்டி, ஏ முண்டசுவாமி, நீதானா?
என் மகளை இக்கோலம் கண்ட உன்னை சும்மா விட மாட்டேன்.
உன்னை பிடிச்ச அடைக்காம விட மாட்டேன்டா ஐயா.
என் மகளை பலி கொடுத்தாவது மாயாண்டிய நான் பிடிச்சடப்பேன்.
ஆமோ
சொந்த மகளை பலி கொடுத்தாவது சுடலைய பிடிச்சடப்பேன்டா
இந்த சுடலைய நான் பிடிச்சு அடைத்து
என்று மலவிளையில எட்டாத பீடத்தை போட்டான்.
எல்லா தெய்வத்துக்கும் பீடம் போட்டான்.
ஏணி வைத்து மாலை சாத்தி இருபத்தோரு தேவாதைக்கும் ஏத்தனை கும்ப இறக்காம எட்டாம் நாளையில புலையனே கோமரமா பயிரெடுத்தான்.
எட்டு நாளை கூட கொடுத்தான். எடுத்து
ஆடி வாரான்.
பாடுதான் பூஜிர மஞ்சள் அழியாம
போட்ட மாலை களையில ஒத்த பந்தம் கையுமாக மகளே மகளே என்றான் மன்னங்காளி பெரும்புலையன்.
மவளே மவளே ஆமையோ.
அப்பன் சத்தத்தை கேட்ட அடகதவை திறந்தா அவன் பேய்முகமா இருக்க கண்டு பின்னால ஓடுதா.
கதவை திறந்தா மாலை போட்டிருக்கான், மஞ்சளை பூசிருக்கான்.
ஏல அம்மா, நான் அப்பா வந்திருக்கேன்டா.
என்ன என்ன பயப்படாத,
எப்பா உன் முகம் பேயா இருக்க.
மஞ்சள் எல்லாம் பூசிருக்கிய நம்ம வேம்படியானுக்கு.
நம்ம மாயாண்டி நம்ம வேம்படியான்னு சொல்லல, என் அழிப்பாச்சு மாயாண்டி ஆத்தங்கர முண்டனுக்கு நம்ம மலை விலையில ஊட்டு நடக்கு.
ஆமோ ஆமோ இன்னைக்கு கொடை நடக்கு.
நீ வந்து உன் கையால ஒருவான பொங்கல் வச்சேனா பிறக்கும் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கும்னு நம்ம புலையன் கூட்டமெல்லாம் சொல்லுதுமா.
நம்ம போல கூட்டமெல்லாம் போல கூட்டமெல்லாம் சொல்லுதுமா.
அப்பந்தான் பார்த்தா புலைய மகா, ஏ சண்டாள பெரும்புலையா, ஏ எந்த கப்பா பெரும்புலையா,
என்னடா அப்பா ஏ
எனக்கோ என்ன மோசம் நடந்துதப்பா.
அன்னோ
ஓ மையங்க சிமிழங்க
அங்கே
உன்னோட மாந்திர தொழிலும் எங்க, ஆ ஓ மையும் பொய்யாச்சு,
மகள் ஆஜே
அப்பாண்டி சொல்லும் உண்மையாச்சு.
ஆஜோ
ஓராண்டு என்ன கற்பழிக்க
புலிகே
அருமையாக என வளர்த்த ஒரு பண்டாரம் கற்பழி
என வளர்த்தே கருப்பளிக்க
பவுசாக என வள
என வளர்த்தோ
ஏ எந்த கப்பா பெரும்புலையும் நான் மாங்கா தின்னிருப்பேன்
சண்டாளோ திருநிறமே
மாமரமும் கண்டறி
கண்டறியே
தேங்காய் தின்னிருப்பேன்
நெருப்பு
தென்னை மரம் கண்ட ஜப்பானாத்து தண்ணி குடிச்சிரும்
பார்க்கலையோ குடத்திருப்பே
ஆத்தங்கர பார்க்கல
பார்க்கலையோ
ஊத்து தண்ணி குடிச்சிருப்பேன்
குடத்திருப்பே
ஊத்தங்கர பார்க்கல
பார்க்கலையோ
நம்ம வாசலில் அழுக்கெடுக்கும் அப்பா வாசலிலே அழுக்கெடுக்கும்.
அழுக்கெடுக்கும்
ஏ எந்த கப்பா பெரும்புலையா
சண்டாளோ பிள்ளை
அந்த வண்ணா பிள்ளை அப்பா வண்ணா பிள்ளை முகமறிய ஆ அப்பா வாசலிலே அழுக்கெடுக்கும்.
முகமறிய ஏ எந்த வப்பா பெரும்புலையா அந்த வண்ணா பிள்ளை வண்ணா பிள்ளை முகமறிய
என் தகப்பா பெரும்புலையா நான் தாயா தலைமகா தலைப்பிள்ளை சூலியப்பா மலை விலைக்கு வந்தா இந்த மாயாண்டிக்கு மல்லிகைப்பூ வாசம் அப்பா.
ஏ புலையோ நாம் மரவேளைக்கு வரலாமா? மாயாண்டிக்கு மல்லிகைப்பூ மணக்கும்.
நம் புல மகளோ வந்தேனேயானா பொல்லாத சுடலைக்கு பிச்சி பூ வாசம் அப்பா.
ஆமோ பிச்சி பூ வாசமா இருக்குண்டா.
ஆணென்றும் பெண்ணென்றும் வெற்றி எடுக்கணும் பிள்ளை முகம் பார்க்கணுமே அப்பா.
ஆமோ
ஏ உள்ள நேரம் கட்ட நேரம் வரமாட்டோம்கால சுண்டு மைய லேச தலையை தடவுத மாதிரி தடவிட்டான்.
என்று காளி புலைய மகன் மேல மைய சுண்டினான்.
தலையில இழுவுனாமல மையி மாட்டமுன்னவா அப்பா நான் வாரமுங்க.
அம்மா மலவிளைக்கு வாரேல் என்று சொன்னா.
மலை விலையில கோடி கூட்டம் நிக்குமே, இப்படியே வந்தா உனக்கு தானே கேவலம்.
அம்மா என்று மாவுசைக்கு பழைய சில கட்டடுமா
பட்டு சேலை கட்டட்டுமா பழைய சேலை கட்ட அப்பா பட்டு சேலை கட்டட்டுமா பழைய சேலை கட்டட்டுமா
பழைய சில கட்டடுமா
நான் தங்க நகைய பூட்டட்டுமா சரப்பொழிய அப்பா மாட்டட்டுமா தங்க நகை பூட்டட்டுமா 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 சரப்பொழிய மாட்டட்டுமா
அவளா வேண்டாம் அவளா மாட்டட்டுமா மாட்டட்டுமா போட்டட்டுமா போட்டட்டுமா மாட்டட்டுமா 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 மாட்டட்டுமா
சரப்பொழிய ஏ பூட்டட்டுமா. ஏன் தம்பி குறைக்க?
போட்டட்டுமா
அப்படி புலையமாக சொன்ன போது பெரும்புலையன் சொல்லுதானே, இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள சாவ போறாளே, இவளுக்கு ஏன் இந்த நகை நட்டு என்று மகளை சிரிச்ச முகமா ஆத்துதான் தேத்துதான்.
ஏ வாரோ மாமையோ அப்படி கூட்டிட்டு வந்தான்.
என் மகளே மாமிசைக்கு உன் அழகுக்கு உன் தன்னழகே போதும், உனக்கு தங்க நகை வேண்டாம் அவளை,
ஆமா மாவிசைக்கு ஆமா மவள
உனக்கு பழைய சேலை போதும் அம்மா,
ஆமோ
பட்டு சேலை வேண்டாம் அம்மா,
மாடே
கல்லறிக்கு கூட தப்பிடலாம், கந்திஷ்டிக்கு தப்ப முடியாதம்மா என்று மகளை ஒரு தண்டியிலே உண்டு செய்தான்.
நீ மலவளைக்கு வந்தான்னு சொன்னா. ஆமா பாட்டு கொண்டு வந்தான்
அதை பூதத்தை இழுக்க சொன்னான். தண்டிகளுக்கு மேல மகளை உட்கார வச்சான்.
காக்காட்சி மலைக்கு.
இந்த மை மகிமையில அவளுக்கு தன் ஓர்மையே இல்லை.
ஆமா
மலை விலைக்கு கொண்டு வந்து ஏ மாமிசைக்கு ஏல அம்மா அந்த போட்டிருக்கான் பாரு பரன்னு, அது உனக்கு தாமல, சுடலைக்கு நேர கிடக்கு ஒரு அது உனக்கு தான்.
வந்து ஏ அம்மா எட்டாவது பரன் போட்டிருக்க. அம்மா அம்மா
உட்கார்
தன் மகளை அப்படியே கைப்பிடியா பிடித்து கொண்டு அப்படி பரனில் ஏத்த மேலைக்கு மாவிசைக்கு.
எம்மா மாமிசைக்கு நீ ஏழாவது பரன்ல உட்காந்துக்கோ, மாயாண்டி ஊட்டு நீ பார்க்கணும்னா உட்கார்ந்து பார்க்காத, சுடலை பார்வை உன் கண்ணுல பட்டுச்சு உனக்கு ஆபத்து, அதனால படுத்துக்கம்மா என்று மகளை மேக்க தலையும் கிழக்க காலுமா போட்டு படுக்க சொன்னான்.
அம்மா பக்காத படிச்சு பொல்லாத வந்து ஆமா மவள மேக்க தலையும் ஆமோ
கத்தாழ நாறு கருங்கொடி நாறு தட்டி கிழிச்சு வச்சிருக்கான்.
நல்லா வாட்டி வச்சிருக்கான்.
நாலு தூணுக்கும் பிடிச்சு கெட்டுனான்.
ஆடல அசையல
தலைமுடிய கோதி வவுந்தான், பரன்ல சுத்துனான்.
அந்த மூடி மலையில கட்டிட்டான்.
தலைமுடிய கோதி வவுந்தாமலா மைய அழிஞ்சுதான்.
மைய அழிஞ்சு வச்சு
அப்பந்தான் அவளுக்கு ஓர்மையே வந்துச்சு.
ஏ என் தகப்பா சண்டாளா.
ஏ சண்டாளப்பாவி, என்னை கூட்டி கொண்டு வந்து கொலை செய்ய துணிந்தாயோ சண்டாளா,
ஆமோ ஏ சண்டாளா
இந்த மாயாண்டி சுடலைக்கு மாபூச கொடுக்க மாசி கிடாயா என வளர்த்த சுடலையான மாயாண்டிக்கு சூலாடா வளர்த்தாயோ அப்பா, என்னை பெற்ற சண்டாளி.
மாயாண்டி சுடலைக்கு. ஆமோ ஆமாப்பா சண்டாளி
நான் கருவா சனிக்கும் போது
கருவாச்சனிக்கும் போது
கரிமருந்த தின்னால் இல்லை, என்ன கருவிலே கலைத்தால் இல்லை, கருவில் என்ன கலைத்திருந்தா கவலை வந்து சேராது.
அடிகட்டி. ஆமோ இன்னைக்கு கவலை வந்து சாராது.
நான் உருவா சனைக்கும் போது என்ன பெற்ற மாதாவும் அவ உடமருந்த தின்னால் இல்லை, உருவிலே என்னை கலைத்தால் இல்லை அப்பா,
ஆமோ ஆமையா இன்னைக்கு ஓலை வந்து சாராது.
என் கொப்புள் அறுக்கையில கொதவளை அறுத்தால் இல்லை, மாவோடு கொடியோடு என்னை மண்ணை போட்டு பிதைத்தால் இல்ல.
அது கூட போட்டு பிதைத்தா இல்ல. ஏ அப்பா சண்டாளா என்னன்னா
ஏ வரும் பிள்ளையா, எனக்கு நேரம் ஆகுதுடா, என்ன அப்பனும் பிள்ளை ஒப்பார் வச்சுக்கிட்டு இருக்கிய,
அப்படின்னு அழிப்பாச்சி வேம்படியா முன்ன
வேலை தவறி கொடுத்தனா உன் மகளை ஏத்துக்கிட மாட்டேனார் வேம்படி சுடல.
சுடலையா
புலையன் மீத ஆதாரணம் கொண்டு மாந்திரவாதி பெரும்புலைய கொலை கத்தி கையில் எடுத்தான்.
கொண்டு மந்திரவாதி காளி போலையா பொல கத்தி கையில் எடுத்தான்.
மக மார்வதைய வவறுதான மணிக்குடல உருவுதான மாலையாக போடுதான ஈரக்கோல தாமரக்கா இலையதிகளை எடுத்து வைத்தான்.
மார்வ அவருதான மணிக்கோடல உருவுதானா அள்ளி மாலையாக போடுதானா ஈரகோல தாமரக்கா இளையலில எடுத்து வைத்தான்.
ஏ மாயாண்டி, ஏ வேம்படியா, ஏ அழிப்பாச்சி சுடல ஆத்தங்கர மாயாண்டி, என்ன நீ கேட்ட பலி வாங்கி சாப்பிடுனார்.
ஏ வேம்படியா, ஓ ஏ முண்டா போடு மாவூச போடு
ஈரக்கோலை அப்படியே துடுக்கி, ஏ பெரும்புலையா, பெத்த மகளடா ரத்த வாட, ஒத்த மகனும் பாராம பலி கொடுத்தாயே சண்டாளா, என் உயிர் எப்ப போனாலும் எட்டாம் புசை அன்று உன் தலை ஆணை காலாலே அறுந்து போகுமடா, உனக்கு கொல்லி வைக்க குழந்தையற்று இருக்கும் இடமெல்லாம் இண்டு எசங்கு கள்ளி கத்தாலே முளைக்குமடா என்ற அப்பனுக்கு சாபத்தை கொடுத்து மாயாண்டி சுடல ஐயா, ஏ வேம்படியா மாயாண்டி, அழிப்பாச்சி சுடல ஈசன், ஆத்தங்கர முண்ட சுவாமி, மாவிசைக்கு பெண்ணவள மாபூச போடுதார, ஈரக்கோல தாமரக்கா எடுத்து அப்பம் போடுதார, மாயாண்டி சுடல ஈசன் மாபூச போட்டல்லவோ ஆயிரத்தெட்டு சொருபத்துல அரைச்சொருவம் தான் எடுத்தார்.
படக்கு படக்குன்னு. ஏ புலையா ஆமோ ஏ சண்டாளா போனாலும் அன்று ஆமோ அத்தி ஆமா எங்க ஆண்டு வேம்படியா மாயாண்டி சொல்லலா ஐயா வேம்படியா மாயாண்டி ஐயாளிப்பி சுடலையா ஆத்தாங்கார முண்டோ சாமி மாவு இசை பெண்ணாவேளா மாவூச போடுதாளா இர கொல தாமரக்கா எடுத்து அப்ப போடுதாரா மாயாண்டி சுடலையா மாவூச போட்டல்லவா ஆயிரத்தி எட்டு சுருவத்திலா
ஆயிரத்தெட்டு சொருபத்தில் அரை சொருபத்தை எடுத்து சிமிழுக்குள்ள மூணே முக்கா நிமிஷம் பிடித்தடைத்தான் போலைய.
எடுத்து காளி புலையர் மடைச்சி
மாயா ஆண்டிய அடைபட்டது உண்மையா பொய்யான்னு பார்க்கணுமே என்று நீலகண்டன் கசத்திலே சிமிழை போட்டு விட்டு சனியன் தொலைஞ்சாமனு வீட்டுக்கு வந்துட்டான்.
ஆமோ வீட்டுக்கு வந்தாமலா காளி புலைய
அந்த நேரம் புலைய மனைவி புலக்கொடியா தண்ணி எடுக்க போறா.
பார்த்தார் வேம்படி
வீட்டுல வந்து இறக்கி வச்சா சிமிழை விட்டு மூணே முக்கால் நிமிஷம் முடிஞ்சு போச்சுலா.
சிரிச்சு வந்தாரு.
மூணே முக்கால் நிமிஷத்துக்குள்ள சிமிழை விட்டு தெரிச்சு புலையனை செவிட்டுல ஒரு அடி, என்னடா என்னை பிடிச்சு அடைச்சிட்டோங்கிற சந்தோஷத்துல நீ படுத்திருக்கியா?
ஓ வாங்கி கொடுத்தார் அழிப்பாச்சி. ஆமா
ஏ பெரும்புலையா, எட்டாம் பூசை அன்னைக்கு எனக்கு யானை பலி கொடுக்கலாம், அவனை உன்னை பலி போட்டுருவாண்டானார்.
வழி போட்டு கொடுத்துருவேன்.
மறு வெள்ளிக்கிழமை காத்திருந்தான்.
ஆமா
கொட்டாரக்கரை அரச மன்னர் ராமராஜா பட்டத்து யானையை அலங்காரம் செய்து மந்திரி பிரதானியோடு வந்து கொண்டிருக்க அந்த யானைக்கு முன்னால மைய சுண்டுனா யானை நாலு காலும் முடமாகி அங்கேயே படுத்துடுது.
ராஜா செய்தி ஆமா சுண்டனா ஆமா படுத்துச்சு.
ஆணை பலி கொண்டார் மாயாண்டி.
என் அப்பனான மாயாண்டி
அரச மன்னே மந்திரியை கூப்பிட்டு என்னன்னு கேட்டார்.
கேட்டான், ஐயா
ஐயா, இந்த காளி பெரும்புலையன் துஷ்டக்காரன் ஒரு துஷ்ட தேவதையை பிடிச்சு அடைக்கான்.
ஆ அடைக்கான்
போன வெள்ளிக்கிழமை மகளை பலி கொடுத்தான்.
கொடுத்துட்டான்
இந்த வெள்ளிக்கிழமை எட்டாம் பூசை நம்ம யானையை பலி கொடுத்தானார்.
கொடுத்தானே
ஏழு ஏக்கர் நிலம் காணி காட்சியை கொடுத்தேனேனா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்த இவனை சும்மா விடக்கூடாது.
நானே அந்த காளி புலையை விடக்கூடாது என்று
மறு யானையை கொண்டு வந்த ஆளை குழிய வெட்டி அதிலே புலையனை இறக்கி கழுத்தளவு மணல் குமித்து ஆணை காலாலை எத்த சொல்ல புலையன் தலை அறுந்து துண்டா ஓடுது.
இறக்கி ஆமோ அவனா குடு குடுன்னு ஓடுது.
மாயாண்டிக்கு அபாயம், சுடலைக்கு அபாயம் என்று ஓட, ஏ பெரும்புலையா, உன் உயிர் போகும்போது என் பெயரை நீ சொன்னதினால நீ பூலோகம் எந்த இடம் அமர்ந்தாலும் பொலமாட சாமியாக, உன் மனைவி பொல மாடத்தியாக, உன் மகளை நான் மாபூசை போட்டதுனால என் காமாட்டில் அவளுக்கு ஒரு நிலையை உண்டப்பா.
இவன் படியான கவையா ஏ முறையா ஆமோ இருந்தாலும் மாடேனாக புலமாடத்தியாக என் காமாட்டிலையும் வச்சுக்கிட்டேன் என்று வேம்படியா அழைப்பாக்கி ஆண்டவன் சுடலைதான் வேம்படியா மாயாண்டி புலையமவா மாவுசைக்கா மாவூச போட்டு கொண்டே
ஆண்டவன் தான் சுடலை ஈசன். ஏ வேம்படியா மாயாண்டி பொலைய மகா மாபிசக்கிய மாபூச போட்டல்லவோ கொள்ளையிட்ட பொலையனைத்தான் கொடியறுத்தார் மாயாண்டி.
கொள்ள விட்ட புலையனதான் கொடியறுத்தார் மாயாண்டி.
களவு செய்த புலையனைய கருவறுத்தார் மாயாண்டி.
களவு செய்ய உலையனத்தான் கருவறுத்து மாயாண்டி.
புலையனோட குடும்பங்களை கருவறுத்த சுடல ஐயா.
கொலையங்குடும்பத்தை தான் கருவறுத்த சுடலாயா மலை வேளையில
ஏ காக்காச்சி மலை வெள்ளையில் ஏழு மலை காவுக்குள்ள
காவுக்குள்ளா
ஏழு மலை காவு
காவுக்குள்ளா
ஏ ஈசான
மூலையில
வேப்ப மரம் ஒன்று முளைத்திருக்க
முளைத்திருக்கா
நாணல் கோணல் இல்லாமல் வைரம் பாஞ்ச வேம்பு
ஆமா மரத்திலதா
ஐயா வேம்புலதான் எங்க வேம்படி சுடல வீற்றிருந்தா.
யா வேம்புலதா யா கொலுவிருந்தாரு அந்த வேம்பிலதா.
ஈசான மூலையில வேப்ப மரத்துல வைரம் பாஞ்ச மரம், ஓங்கி வளர்ந்த மரம், ஒரு பிடி உயர்ந்த மரம், வளைவு கோணல் இல்லாத மரத்துல வைரம் பாஞ்ச வேம்புல இருபத்தி ஓரு கூட்டருமா அறுபத்தோரு பந்து ஏழு மலக்காவுக்குள்ள எங்க வேம்படி மாயாண்டி கொலுவிருந்து வருகின்றார்.
இருபத்தோரு கூட்டருவி. ஆமோ இருபத்தோரு கூட்டருவி. ஆமோ ஆமா ஆமண்ணா.